Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி சாட்டர்டே பாப்பாவோட பர்த்டே அன்றைக்கி எடுத்த vlog தாங்க. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் இந்த காஃபி அவாய்ட் பண்ணுறதுக்காக நெல்லிக்காய் ஜூஸ் தான் குடிச்சிட்ருக்கேன். காலையில் எழுந்திரிச்சு ஜூஸ் போடுறதுனா கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். அதுக்காக நெல்லிக்காவை அரைச்சி ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாட்டிலில். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் ஜூஸில் சுடு தண்ணியை மிக்ஸ் பண்ணி டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்ருக்கேன். நானும் ரெகுலராக எடுத்துக்கணும்னு நிறைய ட்ரை பண்ணிட்டேன். இப்போ இந்த மெத்தட் தான் கொஞ்சம் நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் இதுவும் இன்னும் எவ்வளோ நாள் பண்ணுவேன்னு தெரில. நைட்டே மாவு அரைச்சி வச்சுருந்தேன், நல்லா பொங்கி வந்துருச்சு. ரெண்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டேன்னா ஒவ்வொன்றா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மாவுமே கொஞ்சம் புளிக்காமல் இருக்கும். அன்றைக்கி பாப்பாவுக்கு சக்கரை பொங்கல் வேணும்னு கேட்டிருந்தா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் பொட்டுக்கடலை குருமாவும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் தான் பண்ணேன். இந்த பொட்டுக்கடலை குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குருமா தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வதங்கட்டும். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் வந்து குக்கரில் வச்சுட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நான் கால் டம்ளர் பருப்பு எடுப்பேன். மொத்தம் நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லத்தை நல்லா இடித்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னொரு அடுப்பில் வச்சுட்டா சிம்மில் வச்சா அது பாட்டு கொதிச்சிட்ருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த குருமாக்கு பார்த்தீங்கன்னா மொத்த பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். எப்போவுமே தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா நீளமாக கட் பண்ணி சேர்க்கும் போது வெந்துருச்சுன்னா நல்லா கொழிஞ்சு வந்துருங்க. இப்போ இது கூட வந்து காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விடும்போது பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா தொக்கு மாதிரி ஆகிடும். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவும் வேணாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து நைஸாக அரைச்சி தண்ணி விட்டு கரைச்சிட்டு அப்படியே சேர்க்காம வடித்து சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன கட்டி இருக்கும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டு கொதிக்க வைக்கணுங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால நல்லா கெட்டிப்படும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுன்னா போதும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டாக குருமா வச்சு முடிச்சுன்னா பாப்பாவும் கிளாஸ்லேருந்து வந்தாங்க. வந்தோடனே என்கிட்ட கேட்டது நான்வெஜ் வேணும்னு தாங்க. ஏன்னா ரெண்டு நாளாக பாப்பா கேட்டுட்டு இருக்கா சிக்கன் பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டு. பர்த்டே அன்னைக்கு கோயிலுக்கு போகலன்னா எப்படி, அடுத்த நாள் செஞ்சு தரேன்னு சொல்லி சமாதானப்படுத்தியிருக்கேன். சக்கரை பொங்கலுக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க. வெல்லம் சேர்க்கும் போது அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கோவிலில் கொடுக்குற மாதிரி அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் அப்பா பொண்ணுங்க மூணு பேருக்குமே சக்கரை பொங்கல்னால் அப்படி பிடிக்கும். சாப்பாடாகவே அதுதான் சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே என் குட்டி மேடம் காலைல எழுந்தோடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு கப் சக்கரை பொங்கல் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போய் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டே எழுந்திரிச்சா. நல்லா முருகலாக தோசை ஊற்றி அந்த குருமாவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக அந்த குருமா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் இல்லை, ஒரு டான்ஸ் காம்படிஷன் இருந்தது. ஸ்கூலுக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. எயிட் தேர்ட்டிக்கு கொண்டு போய் விட சொல்லியிருக்காங்க.
அதனால் சாப்பிட்டுட்டு பாப்பா கிளம்பிட்டா. ஹஸ்பண்ட்க்குமே அன்றைக்கி ஆஃபீஸ் இருந்தது, அவருமே வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி ஆஃபீஸ் போயிட்டாங்க. நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி லஞ்ச் ரெடி பண்ணிவிட்டு மதியானம் பன்னெண்டரைக்கு போய் அடுத்து பாப்பாவை போய் கூட்டிகிட்டு வரணும். அன்றைக்கி டேவே கொஞ்சம் டைட்டாக தான் போச்சு. லஞ்சுக்கு வந்து பருப்பு வடை போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணியிருந்தேங்க. சிக்கன் பிரியாணி தான் கேட்டால் செய்ய முடியல, சரி மஷ்ரூம் பிரியாணியாவது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி தான் செஞ்சுருந்தேன். பருப்பு வடைக்கு வந்து எப்போவுமே வந்து முக்கால் டம்ளர் பருப்பு கடலைப்பருப்பு எடுத்தோம்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, ரெண்டு பருப்பு சேர்த்து ஊற வைப்பேங்க. அந்த மாதிரி பண்ணும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் நினைப்போம். ஆனால் குழந்தைங்க வீட்டில் இருந்தாலே நடக்காது இல்லையா, அந்த மாதிரி தான் ஆச்சு. மேடம் வீட்டில் இருந்தாங்கனாலே ஒரு வழி பண்ணிவிடுவாங்க. அதுவும் அன்றைக்கி குட்டி மேடமுக்கு டான்ஸ் கிளாஸ் இருந்தது, நான் சுத்தமாக மறந்தே போயிட்டேங்க. அப்புறம் பாப்பா தான் ஞாபகப்படுத்தினா அவசர அவசரமாக கிளம்பி கொண்டு போய் விட்டு வர மாதிரி இருந்தது. அப்பயும் ஒரு கால் மணி நேரம் லேட்டாக தான் போனோம். ஆனால் பாப்பாவுக்கு அந்த கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு சேர்த்தும் போது எப்படி போவாங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவளுக்கு அந்த காஸ்டியூம் போட்டுட்டு இந்த மாதிரி ஆடுறதெல்லாம். போயிட்டு வந்தோடனே அங்கே என்ன பண்ணேன்னு சொல்லி வந்து எங்கிட்ட ஆடி காமிச்சிருவா. அதுக்கப்புறம் ஈவினிங்காக கிளம்பி தான் கோயிலுக்கு போனோங்க. பர்த்டேக்கு செலிப்ரேஷன் எதுவும் கிடையாது, ஏன்னா பாப்பாவுக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வந்து கேக்லாம் வேணான்னு சொல்லிட்டா. ஆனால் அவள் கேட்டது ரெண்டே விஷயம் தான். நைட்டு வந்து எனக்கு பீஸா வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் அவள் ரொம்ப நாள் லிஸ்ட்டில் இருந்த ஒரு டாய் தான் கேட்டிருந்தா. ஒரு ஆறு மாதமாக கேட்டிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ இருக்க குழந்தைங்களாம் எல்லாமே ஈஸியாக கிடச்சிருதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. எதுனாலும் சரி, ஒரு சின்ன பேனாவாக இருந்தாலும் ஒரு நாள் நீ வெயிட் பண்ணி தான் வாங்கணும்னு சொல்லி வாங்கி தர மாட்டேங்க. அதே மாதிரி பாப்பாவுக்கு நான் எப்போவுமே சொல்கிறது இது ஒன்று தான். எப்போவுமே வந்து ஸ்கூலாக இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும் நீ யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி வர ஒரு சின்ன சந்தோஷமும் உன்னோடது கிடையாது. நீ வந்து அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணுறியோ அதுதான் திருப்பி உனக்கு வரும். நான் அதை பாப்பா கிட்ட எப்பயும் சொல்லிட்டு இருப்பேன். இந்த ஒரு பழக்கத்தை குழந்தைங்க கிட்ட கொண்டு வந்தாலே போதுங்க. எங்களுக்கு அன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Keep supporting me. Thanks for வாட்சிங். பை.